இப்ப பாண்டவர் பூமி படம் வரும்போது பரத்வாஜ் சார் மியூசிக் அந்த சாங் வந்து பெரிய ஹிட், அது மேசிவ் ஹிட்.
ஆஹா.
அந்த அந்த பாட்டு வரும்போது.
ஆமா, இமேஜின். பட் ஆனா அது வந்து எனக்கும் உதவல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சென்னையில இல்ல அந்த டைம்ல. அந்த சாங்கை வந்து நான் ஆக்சுவலி கேஷ் இன் பண்ணணும்னு இருக்கிற அந்த ஒரு சென்ஸ் இருக்குல்ல எனக்கு, அது இருந்திருக்கணும் ஆக்சுவலி. கொஞ்சம் சி எல்லாருக்கும் பிடிக்கிற சாங், நான் ஒன்றும் அது அதுக்கு பெருசா ஒன்றும் நான் இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பட் அதுவும் அந்த சாங் ரெக்கார்டிங் பண்ணும்போது சேரன் சார் இருந்தார். சேரன் சார் உட்காந்து அவர் தான் எனக்கு அஹ், உச்சரிப்பு, எக்ஸ்பிரஷன் எல்லாம் சொல்லி கொடுத்தது அவர் தான்.
உச்சரிப்பு, தமிழ் உச்சரிப்பு
ஸோ அவர் கூட ஒரு டச்ல இருந்திருந்தா அட்லீஸ்ட் கொஞ்சம் பாட்டு பாடி இருக்கலாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் மியூசிக் பாடியிருக்கலாம்.
இல்ல அவரோட படங்கள்லயே உங்களுக்கு கிடைச்சிருக்கும் தொடர்ந்து இல்லையா?
பட் அதுதான் நான் சொல்றேன், அந்த சென்ஸ் இருக்குல்ல, அது ஏன்னு சொன்னா எனக்கே தெரியாது. ஏ- அப்படி கேட்டீங்கன்னா I don't know why. ஏன் ஆஹ், யார் கூடயுமே டச்ல இருக்கல. ஏன் ரஹ்மான் சார் கூடயே, ரஹ்மான் சாருக்கு இவ்வளோ சாங்ஸ் பாடி அந்த ஸ்டூடியோல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் நம்பர்ஸ் எல்லாம் வாங்கி எல்லார்கிட்டயும் ஹலோ how are you சொல்லிட்டு, அந்த டைம்ல மொபைல்ஸ் இருக்குல்ல, என்கிட்ட மொபைல் ஃபோன் இருக்குல்ல, ஸோ லேண்ட்லைன் தான் இருந்தது.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கப்புறம் mobile phone, I had a mobile phone, but அவ்வளோவா அது you know like இல்ல.
உங்களுக்கு அப்படி போய் அப்ரோச் பண்ணி உங்களுக்கு பழக்கம் வரல?
அது ஏன்னு எனக்கும் அது ஏன்னா அது ஒரு மிஸ்ட்ரி, அது என்னன்னு எனக்கும் இப்ப புரிய புரிய மாட்டேங்கிறது.
இல்ல.